Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம செய்யக்கூடிய டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக்குற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு டீயில் இஞ்சி ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த இஞ்சி டீ வந்து தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கிறதோட வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில சமயங்களில் நம்ம பாலெல்லாம் நல்லா கொதிக்க வச்சுட்டு இஞ்சி தட்டி போடலாம்னு நினைக்கும் போது வீட்டில் சுத்தமாக இஞ்சியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகவே வேண்டாம். இந்த இஞ்சிக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பொருளை சேர்த்தோன்னா டீ வந்து தொண்டைக்கு இதமாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். இஞ்சிக்கு பதிலாக நம்ம வந்து மிளகு தான் சேர்க்க போகிறோம். இவ்வளோ மிளகு நமக்கு தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த மிளகை அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துடக்கூடாது. ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். என்கிட்ட இடிக்கல் இல்லை, ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் வச்சு நான் வந்து இடிச்சுக்கிறேன். ரொம்ப பவுடர் பண்ணிட வேண்டாம், இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருந்தாலே போதும். இப்போது இதை வந்து நம்ம பாலில் சேர்த்துக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து எப்பவும் போல் டீ தூள் சுகர் எல்லாம் போட்டு டீ போட்டுக்கலாம். இந்த டீக்கு வந்து மிளகை நல்லா இடிச்சிட்டு தான் நீங்கள் சேர்த்துக்கணும். நம்ம வீட்டில் எப்போவுமே பெப்பர் பவுடர் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து சேர்க்கவே கூடாது. மிளகு சேர்க்கறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. டீயும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் முந்தின நாள் செஞ்ச சாம்பார் எல்லாம் மீதமாயிருச்சுன்னா அடுத்த நாள் வந்து அதை நம்ம சூடு பண்ணி சாப்பிடும்போது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. வீட்டில் இருக்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. இவ்வளோ சாம்பார் இருக்குது, இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழேயும் தூக்கி போட முடியாது. ஸோ இந்த சாம்பாரை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இப்போ செஞ்ச நல்லா ஃப்ரெஷ்ஷான சாம்பாராக மாற்றலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால சாம்பார் வந்து நல்ல மணமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ இதிலேயே சாம்பார் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே சாம்பார் செய்யும்போது தாளிப்பு சேர்த்துருப்போம். ஆனாலும் இப்போ மறுபடியும் நம்ம வந்து இது எல்லாத்தையும் தாளிச்சிட்டு சாம்பாரை கொதிக்க விடும்போது அந்த பெருங்காயத்தோட வாசனையோட சாம்பார் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக இருக்கும். இதை வந்து பழைய சாம்பார்னு சொன்னால் சுத்தமாக யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடைசியாக இதோட கொஞ்சமாக கொத்தமல்லியில தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டை குட்டீஸ் எல்லாம் வீட்டிலே இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது ஈவினிங் டைம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து கிச்சன்லேயே போகிற மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் ரெண்டே நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக குட்டீஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா பொரி தான். பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். சப்போஸ் பொரி வாங்கி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் பொரியை கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனா பொரியோட கலர் வந்து உங்களுக்கு மாறி போயிடும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையில் தோல் எல்லாத்தையும் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் போடணுங்கிற அளவெல்லாம் கிடையாது. இது கூடவே நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம், கூடவே ஒரு தக்காளியை உள்ளே இருக்க விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண மல்லியில் சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இது கூட பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்தா தான் இதில் வந்து லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து கேரட்டை துருவி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் நல்ல சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நமக்கும் சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் நம்ம வீட்டில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது வந்து காலி ஆயிரும். ஸோ நம்ம வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது தேவைப்படும். இந்த டைமில் நம்ம வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமான இஞ்சியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. உங்கள் வீட்டில் இடிக்கிற உரல் இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம அதிலேயே இடித்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இடிக்கிற உரல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் தான். இதில் நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் தேய்க்கிறதுக்கு வச்சுருப்போம்ல கட்டை, அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு சைடு வச்சு இடிச்சுக்கலாம். இதில் இடிக்கும் போது கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும், சரியாக இடிப்படாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஈஸியாக இடிபடும். டம்ளர் வந்து நல்லா உயரமாக இருக்கிறதுனால வெளியிலையும் நமக்கு தெரிக்காது, ஈஸியாக இடிச்சிடலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ இனி வந்து உங்களுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது தேவைப்படும் போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து அரைச்சி நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மசாலா பொருட்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேங்குது, ரொம்ப சீக்கிரமாக வண்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் மசாலா பொருட்கள்லாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்மான மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது. ஸோ என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ரெண்டுமே வீட்டில் ரெடி பண்ணது. இந்த சின்ன பாட்டிலில் இருக்கிறது மட்டும் நான் கடையில் வாங்கினது. இந்த மசாலா பொருட்கள்லாம் வண்டு வராமல் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மசாலாவை நீங்கள் பிரித்து டப்பாவில் கொட்டின உடனேவே இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கல் உப்பு சேர்க்குறத விட தூள் உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த டப்பாவில் இருக்க மசாலாவுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்ப்பேன். இந்த டப்பாவில் நான் மசாலா ஃபில் பண்ணும்போது ஏற்கனவே உப்பு சேர்த்து கலந்து வச்சுட்டேன். இப்போது வீடியோவில் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் உங்களுக்கு வண்டு ஃபங்கஸ் எதுவுமே வரவே வராது. இந்த மசாலா டப்பாவை நீங்கள் எப்போவுமே நல்லா டைட்டாக மூடி வச்சுருக்கணும். அதே மாதிரி மசாலா தூள் எடுக்கும் போதுமே நல்ல ஒரு காஞ்ச ஸ்பூன் வச்சு தான் மசாலாவை எடுக்கணும். ஈர ஸ்பூன் வச்சு எடுக்கவே எடுக்காதீங்க. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு உப்பு சேர்த்து காட்டியிருக்கேன். இந்த உப்பு சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயத்தூளோட வாசனைக்கு இதில் வண்டு சுத்தமாக வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அழுக்காக இருக்குது. டீ கொட்டினது, எண்ணெய் தெரிச்சது, குழம்பு தெரிச்சதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அழுக்காக இருக்குது. இந்த எண்ணெய் பிசுக்கான ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கடையில் தனியாக க்ளீனிங் லிக்விட் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த ஸ்டவ்வை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க டூத் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அங்கங்கே கொஞ்சமாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த ஸ்க்ரப்பர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்டவ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுன்றதுனால நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோன்னா ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் விழுந்துடும். அப்புறம் பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும், ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இந்த இடையிலலாம் நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஈர துணி போட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஸ்டவ் வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராக வந்துடும். எண்ணெய் பிசுக்கு இந்த ஸ்டவ்வில் கொஞ்சம் கூட இருக்காது. இந்த க்ளீனிங் மெத்தட் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டவ்வை க்ளீன் பண்ண மாதிரியே இந்த பர்னர் பிளேட்டையும் நம்ம டூத் பேஸ்ட் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த பிளேட் வந்து எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக டூத் பேஸ்ட் வச்சுட்டு ஒரு ஈர ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த ப்ரஷ்ஷில் இருக்கிற பிரிசில்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்துச்சுன்னா இந்த பிளேட் ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க.
தண்ணியில் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு எடுத்திங்கன்னா இந்த பிளேட் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வில் மாட்டிக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவத்தில் நல்லா ட்ராயிங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்கெட்ச் வச்சு இல்லை க்ரேயான்ஸ் கலர் பென்சில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிறுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி செவத்தில் கிறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம இந்த டூத் பேஸ்ட் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்து வரைஞ்சிருக்க இந்த இடத்துல நம்ம லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த செவரில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா போகுது பாருங்கள். அடுத்து ஒரு ஈர துணி வச்சு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருந்த தடம் கொஞ்சம் கூட தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் இப்போ காட்டினது வந்து ஸ்கெட்ச் வச்சு கிறுக்கியிருக்காங்க. இது வந்து கலர் பென்சில் வச்சு கிறுக்கினாலும் சரி, ஸ்கெட்ச் இல்லை க்ரேயான்ஸ் இல்லை சாதாரண பென்சில் வச்சு கிறுக்கி இருந்தாலும் சரி, இந்த டூத் பேஸ்ட்டை வச்சு இதே மெத்தடில் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்க் டேப்பெல்லாம் நம்ம நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த டூத் பேஸ்ட் மட்டுமே போதும். கொஞ்சமாக டூத் பேஸ்ட்டை இந்த ப்ரெஷ்ஷில் எடுத்துகிட்டு இந்த டேப் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. உப்பு தண்ணி இருக்கிற வீடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டேப் ஃபுல்லாக நல்லா உப்பு கரை படிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் ஈஸியாக இந்த டூத் பேஸ்ட் வந்து எடுத்துரும். ப்ரெஷ் வச்சு இந்த இடுக்குகளெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த இடையில கீழே இந்த இடங்கள்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா தண்ணி வச்சு நல்லா கழுவி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோன்னா நம்ம டேப் வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வஞ்சிரம் மீன் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மீனுக்கு தேவையான அளவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நமக்கு காரம் அவ்வளோவா இருக்காது, பட் கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலர் பவுடர் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, அதுக்காக தான். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், அதாவது சோள மாவு. இது சேர்த்தோன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட நான் வந்து பாதி லெமனை இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்து நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணோன்னா மசாலா வந்து மீனோட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கூட உதிரவே உதிராது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பேஸ்ட் வந்து இந்த பதத்தில் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்ம பொரிக்கும் போது மீன்லேருந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த பதத்தில் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மீனில் இந்த மசாலாவை நல்லா தடவிடலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா மசாலா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெயெல்லாம் சேர்த்து மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கனால இது வந்து மீனோட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து வராது. நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீன்லேயும் மசாலா தடவியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது மீனில் மசாலா தடவி முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேனில் பேன் நல்லா சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம மீனை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். நம்ம மீனை உள்ளே சேர்க்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் கம்மியான சூடில் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன் உள்ளே சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கிறிஸ்பியான மீன் வறுவல் இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.